உலகத்தில் சில நிகழ்வுகள் உண்மையாகவே இப்படி நடந்ததா என்று தோன்றும். அந்த வகையில் இது ஒரு உண்மை மர்மம். 1954-ம் ஆண்டு ஜப்பானின் டோக்கியோ விமான நிலையத்தில் ஒரு மனிதர் வந்து இறங்கினார். அவரிடம் பயண பாஸ்போர்ட், விசா, அதில் அரசாங்க முத்திரைகள் எல்லாம் இருந்தன. ஆனால் பாஸ்போர்ட்டில் குறிப்பிடப்பட்டிருந்த நாடு டாரெட். அது உலக வரைபடத்திலே இல்லாத ஒரு நாடு. அந்த மனிதர் உறுதியாக சொன்னார், டாரெட் என்பது பிரான்ஸ் மற்றும் ஸ்பெயின் இடையே உள்ள ஒரு நாடு என்று. அவர் வரைபடத்தில் கூட அந்த இடத்தை சுட்டிக்காட்டினார். அது மட்டுமல்லாமல் அந்த இடம் இப்போது அந்தோரா என அழைக்கப்படுகிறது என்று கூறினார். அதிகாரிகள் அவரை ஒரு பாதுகாப்பு படுக்கையறையில் வைக்க அடுத்த நாள் காலை அவர் மாயமானார். அவர் இருந்த தடம், சாட்சியம், வீடியோ எதுவும் இல்லை. இதை பார்த்தவர்கள் சிலர் இது வேறு பிரபஞ்சத்தில் நடந்த பிழை காட்சி எனவும், பலர் இதை தேஜாவு எனவும் கூறுகிறார்கள். இன்னும் வரை பதில் கிடைக்கவில்லை.